ஓகே. இல்லாமையா மீன் இருக்குன்னு சொல்லு. நீ தான் மச்சான் சிரிச்சாலே கெத்து.
போட்டு தள்ளிட்டார் பெருசா.
போடுப்பா.
நல்லா பெருசா பார்த்து பறக்கிறீங்களோ? ஆ? சரி. ஊதா வலையில தானே? போதும் போதும், எடுத்து வலையில போட்டுருங்க. எந்த ஊர் நீங்கள்? வேந்தம்பட்டியா? சரி சரி. நல்லா பைய ஃபுல்லாக மீன் தான் இருக்குது. ஆனால் பெருசாக இருக்குன்னு எதிர்பார்க்கக்கூடாது. அதான் பையன் ரிப்பீட்டார். அப்புறம் என்னடா பாரா பையன்.
ஆளு உள்ளே இறங்கலங்க, மீனை மட்டும் பாருங்க, இங்க பாருங்க. ஆளு உள்ளே இறங்கல, மனைய தண்ணி கூட படல, மீனை மட்டும் முடிச்சுட்டு வரான். ஆனா டன் கணக்குல இருக்கா?
அப்புறம் என்னையா? எங்கடா மீன்? என்ன துள்ள துள்ள பிடிக்கிறீங்களா? தவிர்ச்சுடா.
ஆளை மாத்து. நீ இவனே பிடிச்சிட்டு
இங்க துள்ள துள்ள பிடிச்சு கொண்டு வர ஆளா தண்ணிக்குள்ள கிடக்கு.
துள்ள விடு, துள்ள விடு, உள்ள போ, விடு, விடு, விடு.
அவங்கள பிடிக்க சொல்றேன்.
போதும் போதும்.
இறங்கல இறங்கல, ஏன்னா சின்ன தம்பினே இறங்கல இறங்கல.
ஆசை யாரதான் அடிச்சு அடிக்க வேண்டிய நொறுக்கி மீனை.
ஊத்தா போட்டாலும் ஒரு நாள் எடுக்கல.
வலைக்குதான் மீன் ஊத்தாக்கா மீன் இங்க.
சூப்பர் மீன் சொல்லு மாமாட்ட.
என்ன மீன் இது?
சிலேபி.
தெரியல. ஆ, சரி. ஆமா.
பூரா வெறும் ஊமச்சா.
இவ்வளோ பிடிச்சாலாம் மேட்ரு இல்லை, இவ்வளோதான் பிச்சை எடுக்கணுமே.
அதுவே பெரிய இது.
அதே மாவட்டம் ஒரு மணி நேரம் இன்னும் மீன் விழுந்துட்டு இருக்கேன். அது இங்கே வந்து விழுந்துச்சு மீன்லாம்.
போயிலு.
ரொம்ப டயர்டாகி போச்சு பாஸ்.
எவ்வளோ நேரம் வளர்த்துக்கிட்டு இருக்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமா 2 மணி நேரமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ, கம்மாய் முடிஞ்ச மாதிரி இல்லை. இழுக்குது.
இருக்கு. இதனால கொட்டுப்பா.
அப்புறம் எதுக்கு?
என்னடா அலறாங்க? என்னடா? ஆமாம், வேற மீனா? வேற எங்கே இருக்கு?
ஒண்ணுதான் இருக்கு.
சிலேப்பியெல்லாம்
ஒன்று ரெண்டு தான், ஒரு ஜிலேபி ஒரு இது ஒன்றாந்தாங்க.
எப்படா அதை க்ளீன் பண்ணி முடிக்கிறது?
என்னன்றது?
ஆ.
நீங்க பெரிய மீன் சாப்பிட்றவங்க.
ஆமாம் ஆமாம். சரி.
எடுத்துட்டியா?
இன்றைக்கே கம்மாய்க்கெல்லாம் இறங்கலை. ஆ? பெரிய மீன் தான் சாப்பிடுவீங்களா?
தான் பிடிச்சிருக்கேன்.
நண்டு. ஆ, சரி சரி. ரகு, எங்கடா மீன்?
நல்லா எடுப்பா.
எடுறா மீன், எடுறா. என்னடா கொட்டுறா? என்னடா?
எங்க அப்பா வச்சிருக்காரு. இவனை ஒரு மூஞ்சி காட்டுறேன், இவனை காட்டுறேன்.
எங்கடா இருந்த மீன்?
அப்பா வச்சிருக்காரு.
பிடிச்சியா என்ன?
ஆ,
அவ்வளோ ஆழமா?
வேலை ஒன்று தான் நீ.
என்ன பையில துண்டில் கட்டி கிளம்பிட்டீங்களே?
ஐயா கொண்டாந்து பையன் தூக்கிட்டு போயிட்டா வேற.
சரி சரி. ஏன் இல்லாட்டினா மிக்சியில் போட்டு அடிக்கிற மாதிரி அதை.
அங்கேதான் எடுத்துருக்காரு.
ஆ? சிலேபி தான் இருக்கு நல்லா.
கொட்டாத மையம் ஆக்கி விட்டுறேன்.
விரால் பிடிச்சார் அண்ணன். சரி எடுங்க.
சரி எடு.
எடுங்க, நான் எடுத்துட்டேன்.
பெரிய மீன் எடுத்துட்டு வந்துட்டியா? ஐயோ. ஓ.
ம், மிக்சியை வச்சு அடிச்சு.
அடிச்சா போட்டா அப்படியா துள்ளுதுடா.
முள்ளே ஊத்திராம தம்பி. நம்ம அம்மா மீன் ஒரு டேஸ்ட்டாக தெரியும்.
பிச்சை எடுக்கிறதும் பெரும்பாடாக இருக்கு, க்ளீன் பண்ணுறது. என்ன இன்னைக்கெல்லாம் பிடிச்சி பிச்சை முடிச்சிருவீங்களா?
5 கிலோ இருக்குமே.
விரால் பரவாயில்லையே, நல்ல மீனாக பிடிச்சிருக்கானே. எங்கண்ணா மீன்? எங்க ஒரு மீனை தூக்கிட்டு வர்ற? அந்த பின்னாடி வருது ஒரு மீன் பெருசா.
என்ன விராக்கண்ணு வந்திருக்கா? எடுத்து போட்டிருக்கலாம் நேரம் மீனை. என்ன பவுன்லாம் தண்ணி இறங்கலையாடா?
ஏய், இந்த மீன் ஆடுனே.
ஏய்
சரவணனே.
ம், நீ ஏன் பிடிக்கல?
நான் பிடிக்கல, நான் தான் பிடிச்சல.
துண்டை தான் சாப்பிடுவியா?
துண்டனே, பெரிய துண்டனே சாப்பிடுவேன்.
ம்.
இன்னைக்கு விடாம வரல வாங்க. இன்னைக்கு முரட்டு மீனா இன்னைக்கு வரும்னு நினைக்கிறீங்கண்ணே. நண்பலா பாருடா டேய். மெயின் யூடியூபரே அந்தா போயிட்டு இருக்காரு. மெயின் யூடியூபரே அந்தா போயிட்டு இருக்காரு. உட்காந்துட்டே இருக்கணும்டா. ஏதோ மோதிர மாதிரி இருக்கா மாதிரி. ஏதோ மாட்டுச்சானே. சிரிக்கிறதா என்ன பண்றேனே தெரியலண்ணே. வேற லெவலா இருக்குண்ணே இந்த ஐடியா. மாட்டல. பிடிச்சியாடா? பிடிச்சியா? ஆ.
இங்க கொண்டாங்க, அப்பதான் பெரிய மீன் மாட்டும்.
கவுண்டமணி மாதிரி மீன் மாட்டிருச்சு.
அந்த மீன் அடியா வந்ததுங்க அது.
எங்க?
அந்த அண்ணன் சொல்லுது.
இந்த போய் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன்.
அந்த மீனத்தை எடுங்க.
அது எங்கேயும் போகாத. இருங்க அண்ணி, எடுப்போம். ஆ, தூக்கு தூக்கு மாமா, தூக்குங்க. அப்படி மண்ணாங்கட்டியா.
தூக்குங்க, விரா மீன் மாட்டிக்கிச்சு. மீன் நிக்குது, போய் தூண்டி எடுத்துட்டு வருவோம்.